அக்டோபர் ஏழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேர்ந்தெடுப்பு. இன்றைய வேத வாசிப்பு உபாகமம் முப்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து முதல் இருபது வரை. இதோ, ஜீவனையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூரவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். நீ கேளாதபடிக்கு மனம் பேதித்து இழுப்புண்டு போய் வேறே தேவர்களை பணிந்து அவர்களை சேவிப்பாயானால், நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு யோர்தானை கடந்து போகிற தேசத்தில் நெடுநாள் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்பதை இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றிக் கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். குறிப்பு வசனம்: நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன், நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. உபாகமம் முப்பது பத்தொன்பது. என் ஆருயிர் நண்பன் மரித்து சில வாரங்கள் கழித்து அவனுடைய தாயாரிடத்தில் நான் பேசினேன். அவர்கள் துக்கமாயிருக்கும் அந்த தருவாயிலும் எப்படி இருக்கிறீர்கள் என்னும் கேள்வி பொருந்தாத கேள்வி என்று தெரிந்தும் அவரிடத்தில் நான் அதை கேட்டேன். ஆனால் நான் மகிழ்ச்சியாய் இருப்பதை தெரிந்து கொண்டேன் என்ற அவருடைய பதில் என்னை ஆச்சரியப்படுத்தியது. என் சொந்த வாழ்க்கையில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தாண்டிச் செல்ல நான் போராடிய போது அந்த தாயாருடைய வார்த்தைகள் எனக்கு உதவியது.
வேதாகமத்தில் உபாகம புத்தகத்தின் முடிவில் மோசே இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த கட்டளையை அவளுடைய வார்த்தைகள் எனக்கு நினைவூட்டின. மோசேயின் மரணத்துக்கும் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்குள் இஸ்ரவேலர்கள் நுழைவதற்கும் சற்று முன்பு அவர்களுக்கு ஒரு தேர்வு இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினார். மோசே, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன், நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அவ்வாறு ஜீவனை தெரிந்து கொண்டால் அவர்கள் தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றி நலமாக வாழ முடியும். இல்லையென்றால் தேவனை விட்டு விலகி மரணத்தையும் தீமையையும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கப்படுகிறது. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க வேண்டி இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்புவதின் மூலம் நாம் மகிழ்ச்சியை தேர்வு செய்யலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கை பாதையின் எதிர்மறையான காரியங்களை தேர்வு செய்து நம்முடைய மகிழ்ச்சி பறிபோகும்படிக்கும் அனுமதிக்கலாம். அது பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொண்டு செயல்பட வேண்டியது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிற தேவனாலே நாம் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் வாழ்க்கைச் சூழ்நிலைகளின் மத்தியிலும் இன்று எவ்வாறு மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? மகிழ்ச்சியை தெரிந்தெடுப்பது என்பது இஸ்ரவேலர்கள் ஜீவனை தெரிந்தெடுப்பதற்கு எந்த விதத்தில் ஒத்துப்போகிறது என்பதை சிந்தியுங்கள். அன்பான தேவனே, என் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியை அருளுபவரே, இன்று உம்மை தெரிந்தெடுக்கவும் உம்மை விசுவாசிப்பதற்கும் எனக்கு அருள் செய்யும். ஆமென்.